ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ட்ரெய்லர் அப்டேட் ட்ரெய்லர் அப்டேட்னு கேட்டுட்டு இருந்த சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சூப்பராக ஸ்டுடியோ கிரீன்லேருந்து வந்துருச்சுங்க அந்த அப்டேட்டு. அந்த அப்டேட் வந்து சூர்யானா ஃபேன்ஸ் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ வந்து அந்த ட்ரெய்லருக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தேட்ரிக்கலாக தேட்டர் உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டுடியோ கிரீன்லேருந்து இந்த ஒரு பிக் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 12/8/24 வந்து ட்ரெய்லர் அப்படின்றத வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த கொஞ்ச நேரத்திலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தேட்ரிக்கலாக, அதாவது திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸாக இருக்கட்டும், ரோஹிணி தேட்டராக இருக்கட்டும், அதாவது சென்னையில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோஹிணி சினிமாஸாக இருக்கட்டும், காசி தேட்டராக இருக்கட்டும், சென்னையில் இந்த மாதிரி பிரபலமான தேட்டருகள்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த kanguva ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்லாம் வந்திருக்குங்க. சூர்யாண்ணா ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அதாவது திருநெல்வேலியில் முத்துராம் சினிமாஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய ஒரு சினிமா, திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை ரோஹிணியாக இருக்கட்டும், காசி தேட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி மிக மிக பெரிய தேட்டர்கள் எல்லாம் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம மதுரை ஃபேன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு மேலே போய் வேறு லெவலில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத அவங்க செலிப்ரேஷன்லாம் பார்த்தா அப்படியே புல்லரிச்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு சாமி தரிசனம் எப்படி வந்து நம்ம வந்து சாமியை கும்பிடுவோமோ அதை போல் சாமியை விட மேலே அதுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சூர்யானாவை கொண்டாடுற விதமாக இருக்கட்டும், அந்த ஒரு செலிப்ரேஷனாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா ஏரியாக்களையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தேட்டரில் வந்து இந்த ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க ஃபேன்ஸு. இந்த ஒரு kanguva trailer அப்படின்றத வந்து தேட்ரிக்கலாக தேட்டரில் வந்து பார்க்குறப்ப பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்குங்க. வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஃபோனில் பார்க்குறதுக்கும் அங்கே ஃபேன்ஸோட ஹே நொறுக்குதே நொறுக்குதே அப்படின்னு கத்திக்கிட்டு அப்படியே வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் அந்த ஒரு ட்ரெய்லர் தேட்டரில் பார்க்குறப்ப. தேட்டரில் ட்ரெய்லர் மட்டும் போட மாட்டாங்க, சூர்யாண்ணாவோட மாசப்பாக இருக்கட்டும், அவரோட இதாக இருக்கட்டும், எல்லாமே போட்டு கடைசியில் தான் ட்ரெய்லர் போடுவாங்க. ஒரு 3-4 டைம் வந்து போடுவாங்க ட்ரெய்லர் அப்படின்றத வந்து. தேட்டரில் அந்த ஒரு ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. முத்துராம் சினிமாஸாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், அது சென்னையாக இருக்கட்டும், எல்லா ஏரியாவுக்குள்ள வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஃபேன்ஸ், சூர்யானா ஃபேன்ஸ் வந்து இருந்தீங்க அப்படின்னா போய் பாருங்கள் தேட்டரில் அந்த ஒரு ட்ரெய்லரை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். நம்மளும் பார்த்துட்டு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து வீடியோவாக போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE சேனலில் சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.